தெலுங்கானாவில் கடந்த ஒரு வருடத்தில் மட்டும் 223 விவசாயிகள் தற்கொலை செய்துள்ளதாக அறிக்கை ஒன்றின் மூலம் தகவல் வெளியாகியுள்ளது. தெலுங்கானா மற்றும் ஆந்திராவில் விவசாயிகளின் பிரச்சனைகளுக்காக போராடி வரும் ஸ்வராஜ்ய வேதிகா அமைப்பு சமீபத்தில் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தெலுங்கானா மாநிலத்தில் Congress ஆட்சிக்கு வந்த ஒரு வருடத்தில் மட்டும் 223 விவசாயிகள் தற்கொலை செய்துள்ளதாக அதிர்ச்சி தகவலை வெளியிட்டுள்ளது. அதன்படி கடந்த 12 மாதங்களில் சித்திப்பேட்டை மாவட்டத்தில் 22 விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விவசாயத்துறையை உயர்த்துவதற்காக பயிர் காப்பீடு வழங்குவோம், குத்தகை விவசாயிகளுக்கு அடையாள அட்டை மற்றும் நிதி உதவி என பல்வேறு வாக்குறுதிகளை அளித்து தெலுங்கானாவில் ஆட்சிக்கு வந்த Congress கட்சி அதனை நிறைவேற்ற தவறிவிட்டதாகவும், இதனால் கடந்த ஓராண்டில் மாநிலத்தில் பதிவான மொத்த தற்கொலைகளில் கிட்டத்தட்ட 36% குத்தகை விவசாயிகள் என்று அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் விவசாயிகளின் கடன் தள்ளுபடியை அமுல்படுத்துவதில் தோல்வி மற்றும் விவசாயிகளுக்கு பல சலுகைகளை தர மறுத்ததே அவர்களின் தற்கொலைக்கு காரணம் எனவும் அதில் இயற்கை ஆர்வலர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர்.